ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இப்போ வந்துக்கிட்டு மல்லியை வந்து ரூமில் வச்சு அடைச்சி விட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுருக்கிறாங்க. அப்பாடா இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பக்கம் சந்தோஷம் துள்ளி வச்சுருக்கிறாங்க. இதில் இன்னொரு பக்கம் ஃபோனை வேற பண்ணி எங்கே போயிட்டா தெரியல, எத்தனை முறை கால் பண்ணுறது ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறா, ஐயோ என்னதான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓரசீனை போட்டுன்றா. இதில் இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதா வேற, ஐயோ எங்கே போனாலே தெரியலையே, நான் கூட 10 வாட்டிக்கு மேலே கால் பண்ணிட்டேன் மாமா, அவள் எடுக்கவே இல்லை. என்னது நீ 10 வாட்டியா, நானே 50 வாட்டி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் நம்ம எல்லாரும் சேர்ந்து 1000 வாட்டி கிட்ட பண்ணிட்டோம், ஆனால் இவங்க ஃபோனே எடுக்கல, என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த மேடம் எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியல, எங்கேருந்து வரானும் தெரியுது. இப்போல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கா மாமா, நினைச்ச நேரத்துக்கு வெளியே போகிறான், நினைச்ச நேரத்துக்கு வெளியே வரா, யார் யாரோ அவளை கூப்பிட்டு போகிறாங்க, யார் யாரோ கூப்பிட்டு வராங்க. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா இல்லை என்னவோ எனக்கு தெரியல, சரி சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்லிட்டு இருக்க நீ, என்ன சொல்றேனே புரியல அப்படின்னு சொன்னதும், இல்லை முதல்ல அவளை தேடுவோம் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நீ சொல்லு அப்படின்னு. அதுக்கு அது அவ வந்து ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கு இருந்தா இல்லையா, அந்த மாப்பிள்ளை வந்து இவளை அடிக்கடி கூப்பிட்டு போகிறான் கூப்பிட்டு வரான், என்னன்னே தெரியல கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்னது. ஓஹோ இதெல்லாம் வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கப்புறம் வீடெல்லாம் தேடுற மாதிரி ஒரு ஆக்ஷனை போடுறாங்க. வீடெல்லாம் தேடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்டோர் ரூம்ல இருக்காங்க. ஸ்டோர் ரூம்ல இருக்கிறவளை தண்ணி தெளிச்சு எழுப்பிட்டு, விஜய் விஜய் இங்க பாத்தியா, இவ வந்து இங்க படுத்துட்டு இருக்கா, இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இங்கே வந்து படுத்துட்டு இருப்ப, வீட்டில் என்ன உனக்கு இடமா இல்லை, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்க, இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிரச்சனையாக இருந்தால் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே கூட போயிடாத, விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எங்களை கஷ்டப்படுத்திட்டே இருக்காத, நீ பண்ணுற ஒவ்வொரு வேலையினாலும் நாங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ஆனால் நீ அதை பற்றியெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல, நீ இப்போ நினச்சது தான் நடக்கணும், நீ நினச்சது மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஆடிட்டு இருக்க. இந்த ஆட்டிடியூட்ல எங்களுக்கு சத்தியமாக செட் ஆகாதுமா, செட்டே ஆகாது. நாங்கள் ஏற்கனவே ஒரு ப்ரிவிலேஜில் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்கள் இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு உன்னெல்லாம் மருமகளை கொண்டு வந்தே தப்பு, ஆனால் நீ பண்ணுற அலுவலுக்கு பாரியா சத்தியமாக தாங்கவே முடியல, அதனால் நான் சொல்கிறதுக்கு தயவு செஞ்சு இனிமேல் எல்லாச்சும் அமைதியா இரு, இதுக்கு மேலேயும் நீ அமைதியாக இருக்க மாட்டேன், நான் இப்படி தான் ஆடுவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்த தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீ யார் யார் கூடயோ போயிட்டு யார் யார் கூட வர்றதெல்லாம் எங்களால் சகிச்சுக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சிதா ஒரு பக்கம் பயங்கரமாக பேசி விட்டுறா. ஐயோ யாரை பார்த்துட்டு இன்னாடி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிக்க போகிறாங்க. உடனே அந்த ராஜாவும் ராஜேஸ்வரியும் இந்த லூசு பையன் இருக்கானே விஜயும் ரெண்டு பேர் இருக்கிற ஒரே சந்தோஷத்தினால இந்த மல்லியை வந்து அடிச்சு துவச்சி காய போறான். இந்த ரஞ்சிதா கழுத்தை பிடிச்சி கர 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 நெரிக்கிறதுல கண்ணு முட்டையெல்லாம் அப்படியே பிதுங்கி வெளியே வந்துடுற மாதிரி அப்படியே உயிர் போற நிலைமையில நின்று இருக்காங்க. அடியே விட்டு தொலடி அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் கை அடிக்க இருந்தாலும் உன்னை உயிரோட விட்டாதான் நீ இந்த வீட்டில் எல்லாரையும் டார்ச்சர் கொடுத்துருக்க, இதுக்கு மேலே உன் தொல்லையே இருக்காதுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடி போட்டு அவளை துரத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு வேணாம் விட்டுரு ரஞ்சிதா வேணாம், இனிமேலும் இவ பிரச்சனையும் நமக்கு வேண்டாம், தயவு செஞ்சு விட்டுரு, இவளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் பதில் சொல்லணும், நீ எதுக்கும் கவலையப்படாத, கொஞ்ச நாள் கழிச்சு இவ டைவர்ஸ் பொட்டிஸை வாங்கிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவள் போயிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வீட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க.